Good morning. இன்றைக்கான நம்ம dass அப்படிங்கிற பதிவில் வேர்டு வந்து எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். dass உபயோகப்படுத்தி ரெண்டு வாக்கியம், ஒரு நேபன் சாட்ஸும் ஒரு ஹவுட் சாட்ஸும் ரெண்டுத்தையுமே வந்து நம்ம எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போது முதல்ல ஒரு வார்த்தை எடுத்திருப்போம். முதல்ல ஒரு வாக்கியம் வந்து jeder weiß, அதாவது எல்லாருக்கும் தெரியும். இப்போது ரெண்டாவது வாக்கியம் தி ஆல்ட ஃப்ரௌ, இந்த வயதான பெண்மணி வார் பாஸ்ட் டென்ஸுக்கு போயிடுச்சா, Vergangenheit war Schauspielerin. அந்த வயதான பெண்மணி வந்து ஒரு நடிகை, பெர்ஃபார்மர். இப்போ இங்கே பார்த்தோன்னா வெர்ப் வந்து ரெண்டாவது பொசிஷனில் இருக்குது. இது வந்து கிராமர் ரூல் படி முதல் பாகம் ரெண்டாவது இடத்துல வெர்ப் வந்துடுச்சு, இது வந்து மூணாவது. இப்போ இது வந்து சரியான வாக்கியம். தி ஆல்ட ஃப்ரௌ வார் ஷாஷ்பீலரின் அப்படிங்கிறது சரியான வாக்கியம். இப்போ இந்த வாக்கியத்தை நம்ம இது கூட இது கூட வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது கூட சேர்க்கறதுக்கு இந்த வாக்கியத்தை அப்படியே கொண்டு வந்து ம் அந்த வாக்கியத்தை நம்ம எடுத்து கொண்டு வந்து இது கூட போட்டோன்னா இது சரியாக இருக்குமானா இல்லை, முக்கால்வாசி சரியாக இருக்குது, ஆனால் சிறு பிழை இருக்குது. இந்த ரெண்டு வாக்கியத்தை நம்ம சேர்க்கணும். என்ன சொல்கிறோம்? எல்லாருக்கும் தெரியும் என்னன்னா அந்த வயதான பெண்மணி வந்து ஒரு நடிகை என்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு கனெக்டர் வருது. இந்த கனெக்டர் தான் இங்கே dass. Jeder weiß dass die alte Frau war Schauspielerin. இதுவும் சரியா அப்படின்னா இல்லை. இந்த இடத்துல வந்து இன்னொரு சின்ன கிராமர் வருது. இந்த மாதிரி இங்கே dass உபயோகப்படுத்தி இந்த வாக்கியத்தை இணைக்கும் போது என்ன பண்ணுவோம், இந்த வெர்ப் வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து கடைசி இடத்துக்கு போயிடும். அப்போது இந்த வெர்பை நம்ம இங்கேருந்து கொண்டு போய் இந்த இடத்துல வச்சிடணும். Jeder weiß dass. இப்போ வந்து பர்ஃபெக்டான ஒரு ஜெர்மன் கிராமரை ஃபாலோ பண்ணுற ஒரு வாக்கியம். Jeder weiß dass die alte Frau Schauspielerin war. நீங்கள் ஏ ஒன் ஏ டூ படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த இந்த மாதிரி ரெண்டு வாக்கியங்களை இணைக்கிறதும் உங்களுடைய முக்கியமான பகுதியாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ இதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. dass நீங்கள் போட்டு சேர்க்கும்போது இந்த வெர்ப் வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து கடைசி இடத்துக்கு வந்துடும், ஆம் எண்ட். ஓகே லைட்டா. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த dass அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்து நீங்கள் ஒரு ரெண்டு எளிதான வாக்கியம் எடுத்து அதை வந்து இது இதை வச்சு கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ணி bitte schreiben Sie im Kommentare. Auf Wiedersehen. Auf wieder, வீடர்னா திரும்ப, sehen பார்க்கலாம், திரும்பவும் பார்க்கலாம். Tschüss.